உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணநலன்கள், ஜோதிடப் பலன்கள். சூரியனுக்கு உரிய நட்சத்திரங்களில் மூன்றாவது நட்சத்திரம் உத்திராடம். இந்த நட்சத்திரத்தின் முதல் பாதம் தனுசு ராசியிலும் அடுத்த மூன்று பாதங்கள் மகர ராசியிலும் அமையும். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆளுமை திறன் அதிகம் இருக்கும். மகர ராசியில் பிறந்தவர்கள் மற்றவர்களை ஆதிக்கம் செலுத்த தயங்காதவர்களாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் அன்பும் இரக்கமும் கொண்டவர்களாக இருப்பீர்கள். உண்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். மற்றவர்களுக்கு அடிபணிய மாட்டீர்கள். ஏழை எளியவர்களிடம் அன்பு காட்டுவதுடன் அவர்களின் நலனுக்காக போராடவும் தயங்க மாட்டீர்கள். உங்களால் முடிந்த உதவியை அவர்களுக்குச் செய்வதில் மகிழ்ச்சியடைவீர்கள். மக்களிடையே விழிப்பு உணர்வும் பிரசாரங்களை மேற்கொள்வீர்கள். எப்போதும் இளமை துடிப்புடன் செயல்படுவீர்கள். மக்கள் விரோதச் செயல்களில் ஈடுபடுபவர்களை தட்டிக் கேட்பீர்கள். எங்கும் எதிலும் தலைமை ஸ்தானத்தில் இருப்பீர்கள். மன உறுதி மிக்கவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களை பல வகைகளிலும் கவர்ந்து விடுவீர்கள். பல கலைகளில் ஆர்வமும் தேர்ச்சியும் பெற்றிருப்பீர்கள். உழைத்து சொத்து சேர்க்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். வாழ்க்கை துணையிடம் அளவுக்கதிகமான பாசம் கொண்டிருப்பீர்கள். உள்ளத்தில் உள்ளதை உள்ளபடி பேசுவீர்கள். மற்றவர்கள் உங்களிடம் வீண் விவாதத்துக்கு வந்தால் கொஞ்சம் கூட சளைக்காமல் அவர்களுக்கு பதிலடி தருவீர்கள். தொழிலாளர் நலன் சார்ந்த இயக்கங்களில் தலைமை பொறுப்பை ஏற்று அவர்களின் நலன்களுக்காக போராடுவீர்கள். எப்போதும் இளைஞர்கள் சூழ்ந்திருக்க காணப்படுவீர்கள். உங்கள் நடத்தை, சொல், செயல் ஆகிய அனைத்தும் எல்லோராலும் விரும்பப்படுவதாக இருக்கும். எந்த துறையில் இருந்தாலும் மற்றவர்களை மேற்பார்வையிடும் பொறுப்பில் இருப்பீர்கள். அடிமட்ட குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் எப்படியாவது வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வந்துவிடுவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தின் அதிபதி சூரிய பகவான் என்பதால் நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் உடையவர்களாக இருப்பார்கள். எதிலும் எளிமையை விரும்புவார்கள். ஆடம்பரத்தை விரும்ப மாட்டார்கள். எந்த ஒரு காரியத்தையும் நேர்மையாக, தெளிவாக சிந்தித்து செயலாற்றுவார்கள். எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுக்க மாட்டார்கள். எவரையும் எளிதாக நம்ப மாட்டார்கள். ஆனால் நம்பிக்கை ஏற்பட்டுவிட்டால் அவர்களுக்காக எதையும் செய்ய துணிவார்கள். ஆன்மீகத்தில் அதிக நம்பிக்கையையும் மற்றவர்களை மதித்து நடக்கும் பண்பினையும் கொண்டவர்கள். இவர்களை எளிதில் எடை போட முடியாது. மர்மமான மனிதர்களாக இருப்பார்கள். மன வலிமையும் வைராக்கியமும் உடையவர்கள். ஒருவர் செய்த நன்றியை மறக்க மாட்டார்கள். மற்றவர்களுடைய சொத்துக்களுக்கு ஆசைப்பட மாட்டார்கள். உண்மைகளையே பேசுவார்கள். சிறு வயது முதலே குடும்பத்தை சுமக்க வேண்டியிருக்கும். எந்த விஷயத்திலும் எச்சரிக்கையுடன் செயல்படுவார்கள். அழகான தோற்றத்தை பெற்றிருப்பார்கள். அதோடு பிடிவாத குணமும் நிறைந்திருக்கும். சிறந்த அறிவாளியாக திகழ்வார்கள். யாருக்கும் பயப்பட மாட்டார்கள். சமூக நலனுக்காக பாடுபடும் குணம் கொண்டவர்கள். கல்வி கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். பல கலைகளையும் கற்றுத் தேர்ந்திருப்பார்கள்.
மருத்துவம், அறுவை சிகிச்சை, சித்த வைத்தியம், ஹோமியோபதி, சீன வைத்தியம் போன்ற துறைகளில் ஜொலிப்பார்கள். நாடகத்துறை, நடிப்பு, திரைப்படத் தயாரிப்பு போன்றவற்றில் பிரகாசிப்பார்கள். எங்கே தவறு நேர்ந்தாலும் தயங்காமல் தட்டிக் கேட்கும் குணம் படைத்தவர்கள். தொழில்: வக்கீல், நீதிபதி, அரசு பணியாளர், இராணுவம் தொடர்பான பணிகள், மல்யுத்த வீரர், குத்துச்சண்டை வீரர், ஓட்டப்பந்தய வீரர், ஆசிரியர், பாதுகாவலர் பிரிவு, ஆன்மீக உரையாளர், அரசியல்வாதி, தொழிலதிபர், வங்கி போன்ற துறைகளில் சாதிப்பார்கள். இவர்களுக்கு எப்போதும் பொருளாதார ரீதியாக பஞ்சம் இருக்காது. குடும்பம். குடும்பத்தில் அதிக அக்கறை காட்டுவார்கள். அழகாக இருப்பார்கள். நல்ல வாழ்க்கை துணையும் அமையும். அனைவருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். நாற்பது வயது முதல் பொருளாதார ரீதியாக அதிரடி முன்னேற்றம் ஏற்படும். அகங்கார குணம் கொண்டவர் என்பதால் குடும்பத்தில் சில நேரங்களில் குழப்பங்கள் ஏற்படும். தான் செய்கின்ற தவறுகளை மிக சமார்த்தியமாக சமாளித்து விடுவார்கள். குடும்பத் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவார்கள். அனைவரும் பாராட்டும் விதம் நடந்து கொள்வார்கள். ஆரோக்கியம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கண் நோய், பல் நோய், முதுகுத்தண்டில் பிரச்சினை, சிறுநீரக கோளாறு போன்றவை ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆனாலும் முதுமையில் இளமையான தோற்றத்தை பெற்றிருப்பார்கள். இனி பாதவாரியான பலன்களை பார்ப்போம். உத்திராடம் ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சூரியன், ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி குரு. அன்பும் சகிப்புத்தன்மையும் கொண்டவர்களாக இருப்பீர்கள். மேலும் மேலும் படிக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். புராண இலக்கியங்களில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். வேத சாஸ்திரங்களில் தேர்ச்சியும் அவை வலியுறுத்தும் நெறிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்பதில் உறுதியும் கொண்டிருப்பீர்கள். அபாரமான நினைவாற்றலை பெற்றிருப்பீர்கள். ஒருமுறை கேட்டாலே அப்படியே மனதில் பதிய வைத்துக் கொள்வீர்கள். ஆசாரியர்களிடமும் பெரியோர்களிடமும் மிகுந்த மரியாதையுடன் நடந்து கொள்வீர்கள். புது புது டிசைனில் தங்க நகைகளை அணிந்து கொள்ள விரும்புவீர்கள். கற்ற கல்வி மற்றும் பெற்ற அனுபவத்தைக் கொண்டு மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்வீர்கள். தங்கள் விஷயத்தில் மற்றவர்கள் தேவையில்லாமல் தலையிடுவதை விரும்ப மாட்டீர்கள். கணவராக இருந்தால் மனைவியிடமும் மனைவியாக இருந்தால் கணவரிடமும் மிகுந்த அன்பு கொண்டிருப்பீர்கள். அவர்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் தருவதுடன் அவருடைய ஆலோசனையை கேட்ட பிறகே முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உத்திராடம் இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி சூரியன், ராசி அதிபதி சனி, நவாம்ச அதிபதி சனி. உத்திராடம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த நீங்கள் சற்று மெதுவாகத்தான் செயல்படுவீர்கள். தந்தையை விட தாயிடம் அதிக பாசம் கொண்டிருப்பீர்கள். ஆன்மீகச் சொற்பொழிவு மற்றும் கருத்தரங்கம் ஆகியவற்றில் பெயரும் புகழும் பெறுவீர்கள். சில நேரங்களில் படபடப்பாக காணப்படுவீர்கள். ஒருவருக்கு நன்மை ஏற்படுமென்றால் அதற்காக பொய் சொல்லவும் தயங்க மாட்டீர்கள். வாழ்க்கையில் எதையேனும் சாதிக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். வாகனங்களை அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருப்பீர்கள்.
ஊடகத்துறையில் பிரபலமாக விளங்குவீர்கள். தந்தையுடன் அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். எதிரிகளை இனம் கண்டு ஒதுக்குவீர்கள். தேவை இல்லாமல் வாக்குறுதி கொடுத்துவிட்டு பிறகு அதை நிறைவேற்ற முடியாமல் வருத்தப்படுவீர்கள். இளம் வயதிலேயே மற்றவர்கள் வியக்கும்படி எல்லா வசதிகளையும் பெற்றிருப்பீர்கள். உத்திராடம் மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சூரியன், ராசி அதிபதி சனி, நவாம்ச அதிபதி சனி. உத்திராடம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த நீங்கள் சுயமாகச் சிந்திப்பீர்கள். தவறோ சரியோ மனதுக்கு சரி என்று பட்டதைச் சொல்வீர்கள், செய்வீர்கள். ஒரே நேரத்தில் பலவிதமாக சிந்தனை செய்வீர்கள். நீங்கள் செய்யும் தவறுகளை மற்றவர்கள் கண்டுபிடிக்க முடியாதபடி சாமர்த்தியமாகச் செய்வீர்கள். அடிக்கடி கோபத்துடன் வார்த்தைகளைக் கொட்டிவிட்டு பிறகு அதற்காக வருத்தப்படுவீர்கள். எதை கேட்டாலும் பளிச்சென்று பதில் சொல்வீர்கள். மற்றவர்கள் அறிவுரை சொல்வதை விரும்ப மாட்டீர்கள். சிலருக்கு கல்வியில் தடை ஏற்பட்டு விலகும். சிலருக்கு வெளிநாடு சென்று படிக்கும் வாய்ப்பும் ஏற்படக்கூடும். உங்களிடம் சகஜமாக பழகுவதற்கு மற்றவர்கள் தயங்குவார்கள். தந்தையுடன் அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். கடுமையாக உழைத்து முன்னேறுவீர்கள். உத்திராடம் நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி சூரியன், ராசி அதிபதி சனி, நவாம்ச அதிபதி குரு. உத்திராடம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நவாம்ச அதிபதி குரு. இந்த பாதத்தில் பிறந்த நீங்கள் தெய்வ நம்பிக்கை அதிகம் கொண்டிருப்பீர்கள். பெற்றோர்களிடம் அதிக பாசம் கொண்டிருப்பீர்கள். வாழ்க்கை துணையிடமும் பிள்ளைகளிடமும் அன்பும் அக்கறையும் கொண்டிருப்பீர்கள். எதையும் சமாளிக்கும் மன தைரியம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். ஆன்மீக பெரியோர்களுக்கு சேவை செய்வீர்கள். எப்போதும் சோர்வு என்பதே இல்லாமல் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். பெரிய பதவிகளை வகிக்கும் யோகம் உண்டாகும். முகத்தில் எப்போதும் மலர்ச்சி நிலைத்திருக்கும். மற்றவர்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்துவீர்கள். உடன் பிறந்தவர்களிடம் அதிக பாசமும் அவர்கள் நலனில் மிகுந்த அக்கறையும் கொண்டிருப்பீர்கள். வெளிநாடுகளிலும் நண்பர்களை பெற்றிருப்பீர்கள். அவர்கள் மூலம் ஆதாயமும் அடைவீர்கள். வழிபட வேண்டிய தெய்வம் சூரிய பகவான், தட்சிணாமூர்த்தி. அணிய வேண்டிய நவரத்தினம் மாணிக்கம். வழிபட வேண்டிய தலங்கள் சூரியனார் கோவில், ஆலங்குடி.